பார்த்து அதான் எந்த சமுதாயத்தை நடக்குமா தெரியல ஒரு பொம்பளை பிள்ளை பண்ண தப்பு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் புரிய வச்சா அப்போ பாரு நீங்கள் தான் எங்கள் ஃபுக்கிஷன் ஒட்டுமொத்த சமுதாயத்தை அடையாளம் நீங்கள் ஒவ்வொரு பொம்பளை புரியும் ஒவ்வொரு பொம்பளை புள்ளியும் எங்கள் சமுதாயத்தோட அடையாளம் நீங்கள் செய்கிற சின்ன தப்பு கூட எங்கள் எல்லாத்தையும் அதனால நீ நீ ஒரு கட்டி வந்து அப்பா அம்மா பண்ணி பார்க்கவே கூடாது வாழ்க்கை

இந்த படத்தை பார்த்து வெற்றி பெற வச்சம்னாலே நாளைக்கு காலம் தேவம் வரக்குதான் அத மாட்டிருக்கிறதே கிடையாது வாய்ப்பு அளித்தவர்கள் நன்றி உங்களால் சந்தித்திருக்கும் மகிழ்ச்சி நன்றி வணக்கம்